Germany நாட்டின் நகரங்கள் எங்கும் நடமாடும் மலிவு விற்பனை நிலையங்கள் அமைத்து வாடிக்கையாளர்களை கவர்ந்து வரும் நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. உங்கள் விருப்பத்துக்குரிய சாரிகள் 70% வரையான விலை கழிவு. சுடிதார்கள் லெகங்கார் 30% முதல் 50% வரை விலை கழிவு. எப்பொழுதும் buy 2 get 1 free. Mulheim March 15ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை. அரிய சந்தர்ப்பத்தை தவறவிடாதீர்கள். நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. எம் தமிழ் உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் உள்ள ஒரு நகரின் நிர்வாகம் பெரும் மோசடிக்கு உள்ளாகியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஜெர்மனியின் டுல்மன் என்ற பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற நகர நிர்வாகத்திற்கு மோசடிக்காரர்களினால் 4 லட்சம் யூரோக்கள் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த டுல்மன் நகர நிர்வாகமானது தீயணைப்பு அமைப்பிற்கு 2 புதிய வாகனங்களை கொள்வனவு செல்வதற்காக முயற்சி செய்ததாகவும், இவ்வாறு இந்த நகர நிர்வாகமானது தீயணைப்பு படையினருக்கு 2 புதிய வாகனங்களை கொள்வனவு செய்ய உள்ளார் என்பது செய்தியானது தெரிந்த சில மோசடிக்காரர்கள் இந்த வாகனங்களை கொள்வனவு செய்வதற்காக எந்த அமைப்புடன் பேச்சுவார்த்தை நடத்தினார்களோ அந்த அமைப்பினுடைய போலி மின் அஞ்சலின் ஊடாக நகர நிர்வாகத்திற்கு கணக்கு ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த நகர நிர்வாகமானது 4 லட்சம் யூரோக்களை இந்த மோசடிக்காரர்களுக்கு வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த நகரத்தினுடைய நகரபிதா அவர்கள் கருத்து வெளியிடுகையில், இந்த விடயத்தின் விளைவு சம்பந்தமாக இந்த நகர நிர்வாகத்தில் கடமையாற்றுகின்ற பணியாளர்கள் மீது எவ்விதமான குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்க முடியாது என்ற ஒரு கருத்தையும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
Germany நாட்டின் நீச்சல் தடாகங்களில் இப்பொழுது விபத்துக்கள் அதிகரித்து வருகின்றன.
ஜெர்மனியில் நீச்சல் தடாகங்களில் ஏற்படுகின்ற விபத்துகள் அதிகரித்துள்ளதாக DLRG என்று சொல்லப்படுகின்ற அமைப்பானது தெரிவித்திருக்கின்றது. அதாவது கடந்த ஆண்டு மட்டும் 400 பேர் நீச்சல் தடாகத்தில் நீந்தும் பொழுது உயிரிழந்ததாக இந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 2019ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு இந்த தொகையில் பாரிய அளவு உயர்வு ஏற்பட்டதாகவும் இந்த அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக 2019ஆம் ஆண்டும் இவ்வாறு இறந்தவருடைய எண்ணிக்கையானது 400 பேராக இருந்ததாகவும், பின்னர் படிப்படியாக இது குறைவடைந்து 2023உடன் ஒப்பிடும் பொழுது இந்த எண்ணிக்கையினுடைய அளவானது 48% உயர்வு அடைந்துள்ளதாக இந்த DLRG என்று சொல்லப்படுகின்ற அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது DLRG என்று சொல்லப்படுகின்ற இந்த அமைப்பானது இவ்வாறு விபத்துக்கள் ஏற்படும் பொழுது காப்பாற்றுகின்ற ஒரு அமைப்பு என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
நெதர்லாந்து வாழ் மக்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் நியோரா நிறுவனத்தினர். மார்ச் 16ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நெதர்லாந்து முருகன் ஆலய மண்டபத்தில் நடைபெறுகின்றது. சாரிகள் அனைத்தும் 70% வரை விலைக்கழிவு. சுடிதார் லெகங்கா 30% முதல் 50% வரை விலைக்கழிவு. எப்பொழுதும் buy 2 get 1 free. நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. டுசல்டோஃபில் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் நிகழ்ந்துள்ளது.
நேற்று தினம் டுசல்டோர்ஃப் பிரதான புகையிரத நிலையத்தில் துப்பாக்கிச் சூடு ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக 42 வயதுடைய கமரூன் நாட்டைச் சேர்ந்த ஒரு நபரே டாக்ஸி ஒன்றில் ஏறி பிரயாணம் செய்ய முனைந்த பொழுது இவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த கமரூன் நாட்டைச் சேர்ந்த நபரானவர் அருகிலுள்ள ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்ததாகவும் இவர் மற்றவருடன் வாய்த்தக்கம் ஒன்றில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் இவர் வெளியேறி மத்திய புகையிரத நிலையத்துக்கு வந்தது ஒரு ஊபர் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பினுடைய டாக்ஸியில் பிரயாணம் செய்ய முற்பட்ட பொழுது இவர் சந்தியொன்றில் நின்ற பொழுது துப்பாக்கிதாரிகள் இவரை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் இந்த நபரானவர் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த கொலையின் பின்னணியில் இவர் போதை வஸ்துக்காக விற்பனையில் ஈடுபட்ட காரணத்தினால் இவர்களிடையே ஏற்பட்ட தர்க்கத்தின் காரணமாக இந்த கொலை முயற்சி நடைபெற்றிருக்கலாம் என்று போலீசார் நம்புவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany நாட்டில் தேர்தல் நடைபெற்று முடிந்துவிட்டது. எந்த ஒரு கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. அதனால் ஆட்சி அமைப்பது தொடர்பாக கட்சிகளுக்கிடையில் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன.
Germany யே புதிய ஆட்சி அமைப்பு சம்பந்தமாக SPD மற்றும் CDU/CSU கட்சியிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்றது. இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது முக்கிய விடயமாக Germany யின் குடியேற்ற விடயங்கள் மற்றும் Germany யின் தொழிலாளர்களுக்கு அடிப்படை சம்பளம் வழங்குவது பற்றியும், மேலும் Germany யுடைய வரவு செலவு திட்டத்தில் கடன் பெறுவது பற்ற சம்பந்தமாகவும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. இதே வேளையில் நேற்றைய தினம் SPD மற்றும் CDU/CSU கட்சியினிடையே அடிப்படை சம்பளம் வழங்குவது விடயத்தில் ஒரு இணக்கப்பாடு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தற்பொழுது Germany யில் அடிப்படை சம்பளமாக மணத்தியாலம் ஒன்றுக்கு 12 யூரோக்கள் 82 சென்ட்டுகள் வழங்கப்பட்டு வருகின்ற நிலையில் புதிய அரசாங்கமானது அடிப்படை சம்பளமாக மணத்தியாலத்திற்கு 15 யூரோக்களை வழங்குவதற்கு இரண்டு கட்சிகளிடையும் உடன்பாடு எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த உடன்பாடானது நடைமுறைக்கு வரும் பொழுது ஒரு மணத்தியாலத்துக்கு இதுவரை பெற்று வருகின்ற சம்பளத்தை விட 17% உயர்வு ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த உயர்வை ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பல நாடுகள் நடைமுறைக்கு கொண்டு வந்தாலும் ஜெர்மன் நாடானது தற்பொழுது படிப்படியாக இந்த விடயத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்தி வருகின்றது. SPD கட்சியானது தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ஏற்கனவே முதன்மை விடயமாக அடிப்படை சம்பளத்தை 15 யூரோவாக உயர்த்துவது விடயமாக அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். தற்பொழுது இவர்களது கோரிக்கைக்கு பிரதான கட்சியான CDU கட்சி CSU கட்சியும் தமது ஆதரவை வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இந்த அடிப்படை சம்பளமானது 15 யூரோவாக உயர்வு அடையும் பொழுது கூடுதலாக கஸ்ட்ரோனமி என்று சொல்லப்படுகின்ற உணவு அகங்களில் வேலை செய்கின்றவர்களுக்கு இதன் மூலம் கூடிய பலன் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. காரணம் என்னவென்றால் இந்த உணவகங்களில் வேலையாற்றுகின்றவர்களுக்கு தற்பொழுது அடிப்படை சம்பளமாக 12 யூரோக்கள் 82 சென்டுகள் மட்டுமே வழங்கப்பட்டு வருகின்றது. மத்திய தொழில் அமைப்புகளுடன் ஒப்பிடும் பொழுது இது குறைவாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் இவர்களுக்கு கூடுதலான லாபங்கள் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் டீன்ஸ்லைத்துங் என்று சொல்லப்படுகின்ற விடயத்திலும் இவர்களுக்கும் இதன் நடைமுறையினால் கூடுதலான லாபங்கள் ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே பேச்சுவார்த்தை ஒன்றை ஏற்படுத்தும் விடயமாக உக்ரைன் நாட்டு அரசு அதிகாரிகளுக்கும் அமெரிக்காவுடைய அரசு அதிகாரிகளுக்கும் இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் சவுதி அரேபியாவின் தலைநகரமான ஜிட்டாவில் பேச்சுவார்த்தை ஒன்று நடைபெற்றிருந்தது. இந்த பேச்சுவார்த்தையின் பிரகாரம் 30 நாட்களுக்கு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்றை அமலுக்கு கொண்டு வருவது சம்பந்தமாக இரண்டு தரப்புக்கும் இடையே இணக்கம் காணப்பட்டிருந்தது. இதே வேளையில் இந்த இணக்கப்பாடு சம்பந்தமான விடயத்தை ரஷ்யாவுக்கு தெரிவித்த நிலையில் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் இப்பொழுது இந்த பேச்சுவார்த்தையானது நிரந்தர சமாதானத்திற்கு வழிகோல வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பேச்சுவார்த்தையை இவர் ஆர்வம் காட்டுவது குறைவாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முக்கிய விடயமாக உக்ரைன் நாட்டு அரசு படைகளால் ரஷ்ய பிரதேசத்தில் கைப்பற்றப்பட்ட குவர்ஸ்க் என்று சொல்லப்பட்ட பிரதேசத்தை மீள கைப்பற்றுவதற்கு ரஷ்ய இராணுவத்தினர் முனைப்பு காட்டி வருவதாகவும் தற்பொழுது குவர்ஸ்க் பிரதேசத்தில் இருக்கின்ற உக்ரைன் நாட்டு இராணுவத்தினர் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளதாக ரஷ்ய அதிபர் புட்டின் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக குவர்ஸ்கில் உள்ள உக்ரைன் நாட்டு அரசு படையினருக்கு ஒரே ஒரு வழி அவர்கள் சரணடைவது அல்லேல் அது சகல பேரும் அழிக்கப்படுவதுதான் என்று அவர் கூறியிருக்கின்றார். இது எவ்வாறாக இருந்தாலும் சவுதி அரேபியாவில் எட்டப்பட்ட சமாதான விடயம் சம்பந்தமாக ரஷ்ய தரப்பு உன்னிப்பாக அவதானித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் வெகு விரைவில் உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் நடைபெற இருக்கின்ற வேளையில் யாழ்ப்பாணத்தில் 17 உள்ளூராட்சி சபைகளையும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது கைப்பற்றும் என்று இலங்கையினுடைய கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் கச்சதீவில் புனித அந்தோனியார் கோயிலுடைய வருடாந்த உற்சவம் நடைபெற இருக்கின்ற நிலையில் வடபகுதியில் உள்ள கடற்தொழிலாளர் சம்மேளனங்கள் இந்த நிகழ்வில் தாம் பங்கு பெற்ற மாட்டோம் என்றும் தாம் இந்த நிகழ்வை பகிஷ்கரிக்கப் போவதாகவும் கூறியிருக்கின்றது. அதாவது இந்த அமைப்பில் உள்ள உறுப்பினர்கள் மட்டுமே இதை பகிஷ்கரிப்பார்கள் என்றும் அதற்காக சாதாரண பொதுமக்களை வழிபாட்டிற்கு ஆக அங்கே செல்ல வேண்டாம் என்று தாங்கள் வேண்டுதலை விடவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.